அவருக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். நூற்றி ஐம்பது கோடி அவருக்கு சம்பளம். முப்பது கோடி வரி போனாலும் நூற்றி இருபது கோடி அவர் கையில் இருக்கு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அதை அதை பொருட்படுத்தாமல் வர்றாருன்னா சரி, வரவேற்க வேண்டியதுதான். தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்கு. அதில் போராடுறதுக்கு நிறைய தலைமைகள், கட்சிகள் தேவைப்படுது.
அதுக்கான முயற்சி தான் தம்பி செய்யறாரு. அது அது அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா இப்ப வந்து இந்த மாற்று அப்படிங்கிறதுல வந்து இந்த கட்சியை விட்டா இந்த கட்சி, இந்த கட்சியை விட்டா இந்த கட்சின்னு ஒரு அரை நூற்றாண்டுகளை கடந்துச்சு இந்த நிலை. தம்பி எல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் வலிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம ஒரு ஆளை எழுத்து எல்லா பக்கமும் சண்டை செய்ய முடியல. அப்ப அவர் வந்தா இன்னும் கொஞ்சம் ஆதரவா இருக்கும். அதனால அவர் வரணும்.
அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா. நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற?
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?